இருக்காங்களோ இல்லையோ, வலுவான எதிரிகள் இருக்கணும். சும்மா வர்றவங்க போறவங்களால ஏத்துட்டு இருக்க முடியாது இல்லையா? தனியா வருவாரா அணியா வருவாரா அப்படின்னு.
வருகிற ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக இருக்கிறது. இந்த படத்தோட ஆடியோ லஞ்ச் நேற்றைக்கு ஒரு லைவ் லைவ் இதாக நேற்றைக்கு நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கிறது. அதுவும் மலேசியாவில். மலேசியாவில் இந்த மாதிரி ஆடியோ லஞ்ச் வந்து முதல் முறையாக விஜயோட ஆடியோ லஞ்ச் வந்து மலேசியாவில் எடுக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி நம்ம பேசுவோம். அது மட்டுமல்ல, நிறைய விஷயங்களை அங்க விஜய் பேசியிருக்கிறாரு. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள், கட்சியை பற்றியும் நிறைய விஷயங்கள் என்ன பண்ண போறாரு, அடுத்தடுத்த கட்டங்கள் என்ன செய்ய போகிறார், முக்கியமான சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. படம் நடிப்பாரா இல்லையா, அப்படிப்பட்ட சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. இது வந்து அவருடைய கடைசி படமா, அப்படிப்பட்ட மக்களுடைய சந்தேகத்தையும் அதுல அதை பற்றி பேசியிருக்கிறாரு. முக்கியமா நம்முடைய தலையை பற்றியும் ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.
அனைவருக்கும் வணக்கம். மலேசியாவில இந்த மாதிரி நிகழ்ச்சி நடப்பது விஜய்க்கு இதுதான் முதல் சாட்டி. இவருக்கு எப்போதும் இந்த மலேசியா விஷயத்துல வந்து கலந்து கொள்ளும் போது வந்து மலேசியாவில் வரும்போதெல்லாம் விஜய் பேசிய ஒரு அழகான ஒரு பாயிண்டை நான் சொல்லிக்கிறேன். மலேசியால வரும்போதெல்லாம் நமக்கு ஒரு ஞாபகம் வரும். அது தலையோட பில்லாவோட படத்துடைய ஞாபகம் வரும். நம்முடைய அஜித் நண்பர் அஜித்தோட தலையோட படத்தோட ஞாபகம் வரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் நண்பர் அஜித்தான் தான் சொல்லியிருக்காரு. நமக்கு பேசும்போது வந்து எட்டா பேச வேண்டியதா இருக்கிறது, அதனால அப்படி பேசியிருக்கேன். ஆனாலும் அந்த படத்தை பத்தி பேசணும்னு அரங்கம் ஒரு கரகோஷமாக எழும்புச்சு. இதை பற்றி இப்போ நச்சுறுத்தல்களும் சில யூடியூபர்களும் சில விஷயங்களை அதற்கெல்லாம் கொண்டு வருவாங்க. அதை பற்றி நமக்கு எதுவும் கலக்கப்பட வேண்டாம். ஒரு மனிதன் சில விஷயங்கள்ல பேசும்போது வந்து ஒரு நடிகரை உசத்து பேசுவது வழக்கம் இன்றல்ல, பெரிய விஷயங்கள்ல இருக்கிறது. அதே போல ரஜினி கமல் படத்துல போட்டி போடுவாங்க. சாதாரண மேடைகள்ல வந்து பைக்கில் பேசும்போது ஒருத்தர் ஒருத்தரை விட்டு கொடுக்காம தான் பேசுவாங்க. அந்த விதத்துலதான் விஜய் பேசியிருக்கிறார். இதே நல்ல நச்சுரிகள் வந்து சிலவங்க சொல்லுவாங்க, அது விஜய்க்கு ஓட்டுக்காக வேண்டி அஜித்திடம் கெஞ்சிக்கிறார் அப்படின்ட்டுலாம் சிலவங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ப வேண்டாம். நமக்கும் அஜித் ரசிகர் தான். ஆனாலும் விஜய் வந்து நமக்கு இதுல வந்து அப்படி பேசியிருக்கலாம், வேண்டாம் அப்படியெல்லாம் பேசக்கூடிய ஒரு விஷயம் இது கிடையாது. அதுல சில விஷயங்கள் இருக்கு, அதனாலதான் அவர் அப்படி பேசியிருக்கிறாரு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பேசின அந்த மக்களுக்கு வந்து பெரிய ஒரு விஷயமாக அது மாறுச்சு. அங்கே பெரிய ஒரு கரகோஷமாக எழும்பிருச்சு. என்னன்னா அந்த நிகழ்ச்சியிலையும் எவ்வளவு அஜித் ரசிகர்கள் எல்லாம் அங்க இருந்திருக்கான்னு உள்ள ஒரு கெப்பாசிட்டும் அங்க தெரிஞ்சிருக்கு. அவருக்கு தெரியும், நம்ம விஜய் நம்ம ப்ரோக்ராமா இருந்தாலும் இங்கேயும் தலை ரசிகர்கள் வருவாங்க, கண்டிப்பா அவர் தெரிஞ்சுதான் அந்த மாதிரி டைலாக்குகள் எல்லாம் விஜய் பேசிக்கிறார். சரி, இதை பற்றி பேசினாலும் அவர் நிறைய கருத்துக்களை அங்க சொல்லியிருக்கார். திட்டவட்டமாக மக்கள் மத்தியில அவர் உரை சொன்ன ஒரே கருத்து, இது என்னுடைய கடைசி படம். அதாவது விஜயோட விஜய்க்கு வந்து இது கடைசியான ஒரு ஆடியோ லான்ச்சாக விஜய் அதை முடிச்சு பேசியிருக்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தோன்றதை சொல்றேன், விஜய்க்கு நிச்சயமாக இது கடைசி படமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனாலும் விஜய் அடிச்சு சொல்றாரு. அவரு சொல்றதுதான் அவருடைய வசனமும் அப்படித்தான் இருக்கும். அன்னைக்கே சொன்ன மனுஷன் தான். அதாவது விஷயத்தை முடிவுபட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு உள்ள ஒரு வார்த்தைக்கு அப்பவுமே இருந்த மாதிரிதான் இப்பவும் அவர் பேசி முடிச்சிருக்கிறாரு. ஆனா அவருடைய மதிப்புக்கும் சினிமா வட்டாரத்துல இருக்கிற பேருக்கும் இது கடைசி படமாக இருக்கக்கூடாது என்று எல்லாருக்கும் எண்ணம் இருக்கும். ஆனா இது கடைசி படம் இருக்காது. விஜய் மீண்டும் சினிமாவில் நடிப்பார் என்பதை நான் உறுதியாக உங்களிடம் சொல்கிறேன். இது விஜய்க்காக எதிர்த்து பேசுகிறான் பேசுகிறான் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். இதுதான் உண்மையாக இருக்க போகிறது. அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நான் சொல்றேன். அங்கேயும் மக்களோட மக்களாக பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. விஜயோட அப்பா வந்து மேடையில வந்து பேசும்போது வந்து விஜய் வந்து இந்த கிரவுண்ட்ல வந்து ரொம்ப தூரத்து இருக்கிறாரு. அவரை சந்திக்கணும் நெருங்கணும்னு ஒரு ஆசை இருந்தாலும் முடியல. அந்த நேரம் சின்ன பசங்களை போல அங்கிருந்து விஜய் ஓடி வருவாரு. ஐம்பது வயசை கடந்த ஒரு மனிதன் இந்த அளவுக்கு ஒரு பாஸ்டா ஓடி வந்து தன்னுடைய தந்தை வந்து கட்டிப்பிடித்து அணைக்கிறதை பார்க்கும்போது வந்து அவருக்கான நிறைய புஷ்டாப் வச்சிருந்தாங்க. அதாவது தந்தையிட பிரச்சனை, தந்தையிட பேச்சுவார்த்தை இல்லை, அம்மா அப்பா கூட மதிப்பது இல்லை, அப்படிப்பட்ட நிறைய புல்ஸ்டாப்பை விஜய் மேல வச்சாங்க. அது அத்தனைக்கும் ஒரு பதிலடியாக அந்த சந்திப்பு இருந்ததை பார்க்கும்போது வந்து நிச்சயம் எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. அப்பேற்பட்ட ஒரு சம்பவம் தான் அங்க நடந்திருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது வந்து நிச்சயம் ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு அந்த சம்பவங்கள் எல்லாம். அதே போல நிறைய விஷயங்கள் எல்லாம் அங்க மக்கள் மத்தியில ரசிகர்களுக்கும் சொல்லிவிட்டார். இது என்னுடைய கடைசி படம், இது என்னுடைய கடைசி மேடை, சினிமாவுக்கான ஒரு கடைசி மேடை. இன்னும் நம்ம முப்பது வருஷம் வாழ்க்கை வந்து உங்களுக்கான வாழ்க்கையாக மாறப்போகிறது. உங்களுக்கான ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, இந்த மக்களுக்காக என்னுடைய முப்பது வருஷ வாழ்க்கை மாறப்போறேன் என்று ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார். அந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மையா இருப்பது என்பதும் நமக்கு போக போகத்தான் எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடியும். ஆனா ஒரு விஷயத்தை ஒரு மனுஷன் சொல்றானா அதை நிறைவேற்றி ஆகணும். அந்த நிறைவேற்றுறது அவருடைய வார்த்தையில உண்மை இருக்கிறதா என்பதும் நமக்கு எல்லாமே போக போகத்தான் தெரியும். விஜயை பொறுத்த வரைக்கும் நிறைய சம்பவங்களை அப்படி பேசியிருக்கிறதை பார்க்கும்போது வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஆக்டிவிட்டி நம்மளால பார்க்க முடிஞ்சது. அப்படித்தான் அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொருடைய இது விஷயங்களும் இருந்திருக்கிறது. மக்களை பத்தியும் சரி, ரசிகர்களை பத்தியும் சரி, அவருடைய உழைத்த டைரக்டர்களை பத்தி சரி, நிறைய விஷயங்களை எல்லாம் பகிர்ந்திருக்கிறாரு. இவரோட பல விஷயங்களை சொல்லி எல்லாத்தையும் முடிக்கும் போதுதான் நம்முடைய இதை பற்றி அந்த விஷயம் மலேசியால எப்போது வரும்போதெல்லாம் ஒரு விஷயம் நமக்கு ஞாபகத்து வரும். நண்பர் நடிச்ச அஜித்துடைய பில்லா படத்துடைய ஞாபகம் வரும். அப்பேற்பட்ட ஒரு படம் அது. அவருக்கு பெரிய ஒரு இதாக கொடுத்த படம் அது. அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை சொல்லும்போது அரங்கம் எல்லாம் அதிர்ந்தது. மக்களுடைய கூச்சங்களும் அங்கே கூச்சலாக ஒரு பெரிய சத்தமாக அங்க மாறிச்சு. அப்படிப்பட்ட விஷயங்களை சொல்லும்போது வந்து சில மண்டங்களுக்கெல்லாம் தோணும், விஜய் வந்து எந்த ஒரு விஷயத்துல இப்படி பேசியிருக்கிறாரு, அஜித் ரசிகர்களின் ஓட்டுகளை எல்லாம் தவெக கட்சிக்கு ஓட்டாக மாற்றிவிடலாமே என்ற ஒரு எண்ணத்தோட தான் பேசியிருக்கிறாரு என்று பல தற்கொலைகள் எல்லாம் சொல்லுவாங்க. அது ஒரு பக்கம் தற்கொலைகளாங்களே இருக்கட்டும், ஆனா உண்மை என்னன்னு நமக்கு போக போக தான் எல்லாம் கண்டுபிடிக்கப்படும். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு இதான ஒரு விஷயத்தை அரசியல்ல கையெடுக்க போறான்னு தான் நினைக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு, மக்களுக்கு தெளிவான முறையில பேசியிருக்கிறாரு. மக்கள் மத்தியில வந்து அவர் பேசும்போதெல்லாம் நிறைய பாயிண்டுகளை பிடிச்சு பேசுறாரு. முக்கியமாக இப்போது நமக்கு கொஞ்சம் சிம்பிளாக நினைச்சோம் சில விஷயங்களை. இப்போ சிவகார்த்திகேயனுக்கும் ஒரு சின்ன ஒரு பதிலடி, பதிலடின்னு சொல்ல முடியாது, இப்போ வந்து போறவங்களுக்கு எல்லாம் நம்ம நம்மளை எதிரியா பார்க்க முடியாது அப்படியோட ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. இது சிவகார்த்திகேயனுக்கு சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி தான் இந்த விஷயம் இப்போ ஆகி போச்சு. இப்பவும் சொல்றேன், அப்பவும் சொல்றேன், சிவகார்த்திகேயனுக்கும் பராசக்தி படத்தை படம் இறங்குறதுக்கு சிவகார்த்திகேயனுக்கும் பராசக்தி படத்திற்கும் எந்த சம்பந்தம் இருக்காது, இருக்கவும் செய்யாது. இப்போ பழியெல்லாம் சிவகார்த்திகேயன் மேலதான் போடுறாங்க. அதுக்காக சிவகார்த்தி மேல் சப்போர்ட் அல்ல, இதுதான் உண்மை அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றேன். ஆனா சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பேச்சுல வந்து பதிலடி கொடுத்திருக்கிறதும் உண்மை. இப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் அந்த நிகழ்ச்சியில ஒரு பதினாறு நிமிஷம் பதினேழு நிமிஷம் அவர் பேசியிருந்தாலும் பல பாயிண்டுகளை எல்லாம் முன் வச்சிருக்கிறாரு, பல விஷயங்களையும் சொல்லியிருக்கிறார். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.